அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த குத்பாவிலே வக்ஃபுடைய முக்கியத்துவத்தை பற்றியும் வக்ஃப் சொத்துக்கள் எப்படி உருவானது, அல்லாஹுக்காக அர்ப்பணிக்கக்கூடிய இந்த ஒரு மிகப்பெரிய பணி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் காலத்திலிருந்து எப்படியெல்லாம் நடந்தது என்ற விவரங்கள் எல்லாம் கடந்த குத்பாக்களிலே நாம் கேட்டோம். இன்று நாடெங்கும் பேசப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால் எல்லாரும் அறிந்திருப்பீர்கள். நாடாளுமன்றத்திலே வக்ஃப் திருத்த மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ற பெயரிலே புதிய திருத்த மசோதாவை ஒன்று கொண்டு வந்து அது அதிகமான எதிர்க்கட்சிகளுடைய எதிர்ப்பின் காரணமாக நாடாளுமன்ற கூட்டுக்குழு அதற்கு அனுப்பப்பட்டு அதிலே நீண்ட விவாதங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு வாரமும் இரண்டு நாட்கள் அதனுடைய உறுப்பினர்களான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் கலந்து கொண்டு விவாதித்துக் கொண்டிருக்கிறார். அதே நேரத்திலே அந்த ஜேபிசி என்று சொல்லக்கூடிய ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி நாடாளுமன்ற கூட்டுக்குழு பொதுமக்களிடையே பொது நிறுவனங்களிடையே இது பற்றிய கருத்து கேட்டுக்கொண்டிருக்கிறது. இந்த அடிப்படையிலே நம்முடைய அகில இந்திய சரிய சட்ட வாரியம் ஆல் இந்தியா முஸ்லிம் பர்சனல் போர்டுடைய பொது அறிவிப்பின்படி நாம் நாடெங்கில் இருக்கக்கூடிய நாம் அனைவரும் இந்த வக்ஃப் மசோதாவை எதிர்த்து நம்முடைய கருத்து தெரிவிக்கக்கூடிய அளவிலே பொது அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அதற்கு எளிதான முறையிலே கியூஆர் கோடு போடப்பட்டு அதை ஸ்கேன் பண்ணி உடனே அனுப்பக்கூடிய முறையும், அதே நேரத்திலே நேரடியாக கிளிக் செய்து நம்முடைய மெயில்கள் மாறாக அனுப்பக்கூடிய வழிமுறையும், தபால் மூலம் அனுப்பக்கூடிய முறைகளெல்லாம் தெளிவாக விளக்கியிருக்கிறார்கள். எளிதான முறையிலே அந்த நம்முடைய அப்ஜெக்ஷன் போவதற்காக வேண்டி அதற்காக நம்முடைய பள்ளிகளிலே ஆங்காங்கே அதற்கான நோட்டீஸ் போர்டுகளிலே கியூஆர் கோடு போடப்பட்டிருக்கிறது. போனிலே நேரடி ஸ்கேன் பண்ணிக்கொள்ளலாம். அதே நேரத்திலே வாட்ஸ்அப்பிலே இந்த செய்திகள் பரவலாக எல்லா கையிலும் இருக்கக்கூடிய நிலை இருக்கிறது. அதில் யாரிடமாவது அது பற்றிய தகவல் இல்லை என்று சொன்னால் மற்றவரிடம் கேட்டுக்கொண்டு நம்முடைய எதிர்ப்பை எப்படி தெரிவிக்க வேண்டும் என்ற ஒரு கட்டாய சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் அல்லாஹுக்காக எப்படி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலிருந்து இந்தியாவிலும் கூட ஏழாம் நூற்றாண்டிலிருந்து நிறுவப்பட்ட வக்ஃபு சொத்துக்கள் லட்சோப லட்ச சொத்துக்கள் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சொத்துக்களுக்கு பாதுகாப்பை பலவீனப்படுத்தக்கூடிய அளவிலே இந்த இந்த சொத்துக்களை எளிதான முறையிலே பிறர் அபகரிக்க வழிகளை உண்டாக்கக்கூடிய அளவிலே இந்த சட்டங்கள் பலகீனப்படுத்தப்படக்கூடிய நிலையில்தான் இந்த புதிய வக்ஃபு மசோதா அந்த விவரங்கள் அமையப்பட்டிருக்கிறது. இவைகளுடைய பார்க்கின்ற போது மொத்தமாக நம்முடைய வக்குபுடைய நிறுவனம், வக்குபுடைய அதிகாரத்திலே, வக்குபுடைய அதி வக்ஃபு போர்டுடைய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அதிகாரங்கள் எல்லாம் பறிக்கப்படக்கூடிய சூழலும், எளிதான முறையிலே வக்குபுடைய எந்த வாக்கிஃப், எந்த சொத்துக்களை எவர்களெல்லாம் எந்த நோக்கத்திற்காக அல்லாஹுவிற்காக அர்ப்பணித்தார்களோ, எந்த நோக்கத்திற்காக இந்த வக்குப்பு ப்ராப்பர்ட்டி, இந்த வக்குப்பு சொத்து எதுக்காக பயன்படுத்த வேண்டும் என்றெல்லாம் நீத்து வைத்து அதை வக்குப் செய்து மக்களுக்கு அல்லாஹுக்காக அர்ப்பணித்தார்களோ அந்த நோக்கமெல்லாம் சிதைக்கப்படக்கூடிய கால சூழலும் உருவாகக்கூடிய இதை ஏற்படுத்தக்கூடிய அளவில் தான் இந்த மசோதாக்கள் அமைந்திருக்கிறது. அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். இந்த நிலையிலிருந்து நாம் அனைவரும் கட்டாயமாக ஒரு மார்க்க கடமையாக எடுத்துக்கொண்டு அத்தனை பேரும் தங்களால் முடிந்த அவங்க இந்த ஜேபிசி கேட்டிருக்கிறது, ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி, அதனுடைய முகவரிகள் எல்லாம் நம்முடைய நோட்டீஸ் போர்டுகளில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த நேரடியாக நம்முடைய எதிர்ப்பை தெரிவிக்கின்ற போது சில நிமிடத்திலேயே அவங்களுக்கு அந்த அது ரீச் ஆகிடும். அந்த அளவுல தகவல் எல்லா ஜமாத்துகளிலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அதைத்தான் இந்த நேரத்தில் நாம் நினைவுபடுத்திக் கொண்டிருக்கிறோம். இது ஒரு சாதாரண இஷ்யூ அல்ல. அல்லாஹ்வுடைய இல்லங்களுக்கும், எந்த மசீதுகளுக்காக, எந்த மக்களுக்காக, எந்த கபருஸ்தான்களுக்காக, எந்த இஸ்லாமிய நிறுவனத்திற்காக, எந்த நல்ல காரியங்களுக்காக உலகத்திலே நம்ம நாட்டிலே வக்குப் சொத்துக்கள் நிர்வகிக்க நிர்வகிக்கப்பட்டு நிம்மதியாக இருக்கக்கூடிய இந்த சூழலை கெடுப்பதற்காக இந்த சூழல் உருவாகி இருக்கிறது. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த வலுவான எதிர்ப்பையும் தெரிவிக்க வேண்டும். நமக்கு ஏற்றாற்போல் எதிர்க்கட்சிகளும் அதிகமான முறையில் எதிர்ப்பை தெரிவித்த காரணத்தினால்தான் இந்த மசோதா கூட்டுக்குழுவுடைய பரிசீலனைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த கூட்டுக்குழு அடுத்த நிலைக்கு என்ன ஆகிறது என்று சொன்னால், பொதுமக்களிடம் கருப்பு கருத்து கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். இந்த நிலையிலே நம்முடைய எதிர்ப்பை அவசியம் தெரிவிக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் மீண்டும் நினைவூட்டிக் கொள்கிறோம். வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அல்லாஹுக்காக அர்ப்பணித்த இந்த வக்ஃப் சொத்துக்களை பாதுகாத்து நாம் அனைவரும் நிம்மதியுடன் வாழ்வதற்கு வல்ல அல்லாஹ் அருள் பாலிப்பானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.